அந்த ரொட்டி மேல காலை வச்சிருக்கான். காலை வெறும் காலில் மிதிச்சு அதை எடுத்து எடுத்து பையில வைக்கிறான். அந்த பண்ணை தூக்கி வைக்கிறான். வைக்கும் போது அந்த பண்ணல நாக்கிட்டு இருந்ததை நக்கி நக்கிட்டு உள்ள போடுறேன்.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவா இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே தனித்தனியான பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் இது எல்லாமே இருக்கும். அதுலயும் குறிப்பா வட இந்திய மாநிலங்களுக்கும் தென்னிந்திய மாநிலங்களுக்கும் இடையே மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. இந்தி பேசும் வட இந்திய மாநிலங்களோட பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதே நேரத்துல தென்னிந்திய மாநிலங்களோட பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிறது இந்தி பேசும் மாநிலங்கள்ல இருந்து அப்படியே நேர் எதிரா இருக்கும். அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டோட பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிறது மற்ற மாநிலங்கள்ல இருந்து கொஞ்சம் வேறுபட்டதா தான் இருக்கும். அதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழர்களோட வரலாற்று தொன்மை. வரலாறு நெடுகவே தமிழ்நாடு அமைதியான ஒரு மாநிலமா தான் திகழ்ந்திருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழர்களோட பெருந்தன்மை தான். யாதும் ஊரே யாவரும் கேளிர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அறநெறிய நம்மளோட இலக்கியங்கள் தொடர்ந்து போதிச்சு வந்ததால தான் தமிழர்கள் என்னைக்குமே மற்றவங்களை சகோதரர்களாக தான் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பிற மாநிலங்கள்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவங்களை நாம் முதலமைச்சராக கூட ஆக்கி அழகு பார்த்திருக்கோம். சொல்ல போனா இந்த அளவுக்கு பெருந்தன்மை இந்தியாவில இருக்கிற வேறு எந்த மாநிலத்துல இருக்கிற மக்களுக்கும் கிடையாது. தமிழர்களுக்கு மட்டுமே உரித்தான சிறப்பு இது. ஆனா தமிழர்களோட இந்த பெருந்தன்மையை பயன்படுத்தி தமிழர்கள் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டுட்டு தான் வர்றாங்க. தமிழர்கள் இப்படி மற்றவங்க மேல பெருந்தன்மையா இருக்காங்களே, நாமளும் அவங்க மேல பெருந்தன்மையா இருப்போம் அப்படின்னு எந்த மாநிலமும் நினைக்கிறது இல்ல. ஏன் நம்மளோட அண்டை மாநிலங்கள் கூட தொடர்ந்து தமிழர்கள் மேல வன்மத்தை கக்கிட்டு தான் வர்றாங்க. தமிழர்கள் அடி வாங்காத மாநிலமே கிடையாது. நம்மளோட அண்டை மாநிலமான ஆந்திரால கூட மரத்தை வெட்டினாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இருபது தமிழர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அதே போல கேரளாவோ தொடர்ந்து மருத்துவ கழிவுகளை கொண்டாந்து தமிழ்நாட்டுல கொட்டிட்டு இருக்கு. இந்த பக்கம் கர்நாடகா பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு நியாயமா சேர வேண்டிய தண்ணீரை கூட தொடர்ந்து தர மறுக்குது. அதை கேட்டா அங்க இருக்கிற தமிழர்கள் மீது கொடுமையான தாக்குதல்களை முன்னெடுப்பாங்க கன்னடர்கள். ஆனாலும் தமிழ்நாட்டுல வாழ்ற மற்ற மாநிலத்தவர்கள் மீது தமிழர்கள் என்னைக்குமே வன்முறையை கையாண்டது கிடையாது. அதுதான் தமிழர்களோட பெருந்தன்மை. இந்நிலையில தான் தமிழர்களின் இந்த பண்பை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க நினைக்குது மத்தியில ஆட்சிக்கு வந்த பாஜக அரசு. அதாவது தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை எப்படியாவது பிடிக்கணும் அப்படிங்கறதா பாஜகவோட கனவு. ஆனா நேரடியா தமிழர்கள் என்னைக்குமே ஓட்டு போட்டு பாஜகவால ஆட்சிக்கு வர முடியாது. அதனால வட இந்தியாவில இருந்து அதிக அளவு இந்தி பேசுறவங்களை தமிழ்நாட்டுல இறக்கிட்டு வருது பாஜக அரசு. இதனால தமிழ்நாடு தினம் தினமும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருது. தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட கட்சிகளோ அதை பத்தி எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா திராவிட கட்சிகளை முக்கியமான கட்சியான திமுக சேர்ந்தவங்களே வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க தான். அதனால தமிழ்நாட்டுக்குள்ள வேற யார் வந்தாலும் அவங்க அதை பெருசா கண்டுக்க மாட்டாங்க. இப்படி வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல அதிக அளவு குடியேறுவதால பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது. அது ஒண்ணு ஒன்னா விரிவா பார்க்கலாம். முதல்ல வேலை வாய்ப்பு. அதாவது வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து மிக குறைவான சம்பளத்துல வேலை பார்ப்பதால தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு பறி போகுது.
அடுத்ததா குற்றச்சம்பவங்கள். பெரும்பாலான வட மாநிலங்கள்ல குற்றச்சம்பவங்கள் அதிக அளவு நடக்கும். அதுக்கு மிக முக்கிய காரணம் அங்க சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதே கிடையாது. மக்களும் சட்டம் ஒழுங்க மிகப்பெரிய அளவுல பின்பற்ற மாட்டாங்க. அதனால அவங்க மாநிலங்கள் இருப்பது போலவே தமிழ்நாட்டிலையும் வந்து தொடர்ந்து பல்வேறு குற்றச்சம்பவங்களை ஈடுபடுறாங்க. இதனால வட மாநிலத்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் குற்றச்சம்பவங்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. அது ஒண்ணு ஒண்ணா நம்ம விரிவா பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது பண்பாட்டு சிதைவு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பண்பாடு அப்படிங்கிறது வேற, தென் மாநிலங்கள்ல அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டோட பண்பாடு அப்படிங்கிறது வேற. வட மாநிலத்தவர்கள் அதிக அளவு தமிழ்நாட்டுல குடியேறுவதால அவங்களோட பண்பாடு இங்க அதிகமா பரவி தமிழர்களின் பண்பாடு அப்படிங்கிறது சுத்தமா அழித்து ஒழிக்கப்படும். அடுத்ததா மிக முக்கியமா நாம கருத வேண்டியது என்ன அப்படின்னா அரசியல் சூழல் மாற்றம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஜக தமிழ்நாட்டுல ஒருபோதும் நேரடியா ஆட்சியை பிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா தமிழர்கள் என்னைக்குமே இந்துத்துவத்துக்கு எதிராக தான் இருந்திருக்காங்க, அதாவது ஆரியத்துக்கு எதிராக தான் இருந்திருக்காங்க. இதற்கு வரலாற்று ரீதியாவே நாம பல்வேறு ஆதாரங்களை சொல்ல முடியும். இப்படி வட மாநிலத்தவர்கள் அதிக அளவு தமிழ்நாட்டுல குடியேறுவதால அவங்க எல்லோருமே பாஜகவுக்கு வாக்களித்து பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டோட பண்பாட்டை சிதைக்கவும் இது மிக முக்கிய காரணமா அமைஞ்சிரும். நீ சொன்ன இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்னடா ஆதாரம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது எல்லாத்தையும் நாம இப்போ எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். முதல்ல தமிழர்களின் வேலை வாய்ப்பு பறிப்பை பத்தி பார்க்கலாம். வட மாநிலத்தவர்கள் இங்க அதிக அளவுக்கு வேலைக்கு சேர்வதால தமிழர்களோட வேலை வாய்ப்பு பறிக்கப்படுது. பரிதாபங்கள் சேனல்ல கூட கோபி சுதாகர் இதை பற்றி ஒரு காணொலி வெளியிட்டிருப்பாங்க. ரொம்பவே நகைச்சுவையா இருந்தாலும் அவங்க சொல்றது எல்லாமே உண்மைதான். கூட வேலை பார்ப்பாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம், வட இந்தியால ஒரு குடும்பத்துல எப்படியாவது அஞ்சாறு குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க ஒரு ஒரு ஆளும் இருநூறு ரூபா வேலை பார்த்தாலுமே அந்த குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் கிடைச்சிரும். ஆனா தமிழ்நாட்டிலேயோ குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறத நாம மிக கடுமையா பின்பற்றதால ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு குடும்பத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் குறைவானவர்கள் இருப்பதால இருநூறு ரூபாய்க்கு அவங்க வேலை பார்த்தாங்க அப்படின்னா அந்த இருநூறு ரூபாய் வச்சு ஒரு நாளைக்கு அவங்க குடும்பத்தை ஓட்ட முடியாது. அது மட்டும் இல்லாம வட இந்தியர்களை தமிழ்நாட்டுல வேலைக்கு வைப்பதற்கு இங்க இருக்கிற முதலாளிகள் சொல்ற பெரும்பான்மையான காரணம் என்ன அப்படின்னா, தமிழர்கள் வேலை பார்க்க மாட்டாங்க, அவங்க குடிச்சிட்டு தான் வேலைக்கு வர்றாங்க. ஆனா வட இந்தியர்களை வேலைக்கு வச்சா அவங்க குறைந்த சம்பளத்தை வாங்கிட்டு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கூட அசராம வேலை பார்க்கறாங்க அப்படிங்கறதான். இதுக்கு நாம தமிழர்களை குறை சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் தான் குறை சொல்லணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க மதுக்கடைகளை திறந்து தமிழர்களை குடிக்க வச்சு தமிழர்களை வேலை பார்க்கறதுல இருந்து அப்புறப்படுத்தியது இந்த திராவிட கட்சிகள் தான். இப்படி குறைந்த காசுக்கு வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வட இந்தியர்களை நாம அதிக அளவுக்கு பணியமர்த்தினதால இன்னைக்கு தமிழர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது அப்படின்னு வட இந்தியர்கள் போராட ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்ததா வட இந்தியர்களால தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்கவே பல்வேறு இடங்கள்ல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்களும் தினம் தினம் அரங்கேறிட்டு தான் இருக்கு. உதாரணமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈரோட்ல வீட்டுல தூங்கிட்டு இருந்த ஒரு முதியவரோட கழுத்தை அறுத்திருக்கான் ஒரு வட இந்தியன். அவங்களோட கூக்குரலை கேட்டுட்டு சுத்தி இருந்தவங்க எல்லாம் ஓடி வந்து அந்த வட மாநிலத்து இளைஞனை அடிச்சு உதைச்சிருக்காங்க. இறுதியில அந்த வட மாநில இளைஞன் இறந்தே போயிட்டான்.
ஈரோடு கொல்லம்பாளையம் ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம் விஜயலட்சுமி தம்பதியினர்.
இன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது கஞ்சா போதையில் வந்த வடமாநிலத்தவர் வீட்டில் இருந்த சுப்பிரமணியத்தையும் கழுத்தை அறுத்துள்ளார். ஜெயலட்சுமியும் கட்டையால் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சுப்பிரமணியம் தனியார் மருத்துவ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
அதே போல வட இந்தியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய பல்லடம் பகுதியில வட இந்திய இளைஞர்கள் அங்க இருந்த கடைகளை அடிச்சு நொறுக்கும் காட்சிகள் சிசிடிவில பதிவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னை அம்பத்தூர்ல பிரச்சனை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தட்டி கேட்ட காவல்துறையினரே அடிச்சு விரட்டி இருக்காங்க வட மாநிலத்து இளைஞர்கள். அதை நீங்களே பாருங்க.
लगातो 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 रोक रोक। आदमी मर मर गया ना।
சமீபத்துல ரயில்ல இடம் தராததால திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு இளைஞரை ரயில்ல இருந்து கீழே தள்ளி கொலை பண்ணியிருக்காரு ஜார்க்கண்டை சேர்ந்த பஜாஜ் டுட்டு அப்படிங்கிற இளைஞன். அதே போல குறைவான சம்பளத்துக்கு வேலை பார்க்கறாங்க அப்படின்னு வேலைக்கு வச்சாலும் நேரம் கிடைக்கும் போது தன்னை வேலைக்கு வச்ச முதலாளியையோ இல்ல அங்க இருந்த காவலாளியோ கொலை பண்ணிட்டு அங்க இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட மாநிலத்துக்கு போயிடுறாங்க. இதுக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். அதே போல இந்த வட மாநிலத்து இளைஞர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கற்பழிப்பு சம்பவங்களில் ஈடுபடுறாங்க.
ராமேஸ்வரம் அடுத்த வடக்காடு பகுதியில் கடற்பாசி எடுப்பதற்காக சென்ற மீனவ பெண் ஒருவரை அங்குள்ள இறால் பண்ணையில் பணிபுரியும் வடமாநில இளைஞர்கள் சிலர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது.
அதே போல வட இந்தியர்கள் ரயில்ல டிக்கெட்டே எடுக்க மாட்டாங்க. நாம டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி போனாலும் வட இந்தியர்கள் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு நம்மளை கீழே உட்கார வச்சிருவாங்க. இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்த வட இந்தியர்கள் எப்படா இவ்வளவு தைரியமா குற்றச்செயல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு மிக முக்கிய காரணம், தமிழ்நாட்டுல அவங்க குற்றங்கள் செஞ்சுட்டு உடனடியா ரயில பிடிச்சி அவங்களோட மாநிலத்துக்கு போயிருவாங்க. தமிழ்நாட்டு காவல்துறையால அங்க போய் அவங்களை கைது செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினம். அதற்கு உதாரணமா தீரன் அதிகாரம் ஒன்று படத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்படி தனியார் வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்கள் கூட வட மாநிலத்தவர்கள் போலியான சான்றிதழ்கள் கொடுத்து வேலைக்கு வர்றாங்க. இப்படி சமீபத்துல கூட போலியான சான்றிதழ் கொடுத்து தமிழ்நாட்டுல வேலைக்கு சேர்ந்த முன்னூறு வட மாநிலத்தவர்கள் பிடிபட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்கவே வட மாநிலத்தவர்கள் குடியேறினாலும் ஒரு சில பகுதிகளை முழுமையா அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதற்கு உதாரணமா சென்னையோட சவுகார்பேட்டையை சொல்லலாம். இப்ப நீங்க பார்த்தது அங்க அவங்க நடத்தின ஊர்வலம் தான். அந்த பகுதிகளில் திராவிட கட்சிகளே ஆனாலும் இந்தியில தான் ஓட்டு சேகரிப்பாங்க. முன்னெல்லாம் வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, அதற்கு பிறகு அவங்களோட மாநிலத்துக்கு திரும்பி போயிடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலே வீடு வாங்கி இங்கேயே நிரந்தரமா குடியேறிடுறாங்க. இப்படி குடியேறுபவர்களுக்கு வசதியா தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு மத்திய அரசு.
மத்திய அரசோட எல்லா திட்டத்தையும் எதிர்க்கிற திராவிட மாடல் அரசு இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தை மட்டும் ஆதரிச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடை ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்ச வடமாநிலத்தவர்கள் இங்கேயே தங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அவங்க ஓட்டு போடவும் ஆரம்பிச்சுட்டாங்க. சமீபத்துல திருப்பூர்ல வேலை பார்த்த வடமாநிலத்து இளைஞர்கள் அங்க தங்களை பாஜகவுல இணைச்சுக்கிட்டாங்க. அதனால தான் திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் பாஜகவுக்கு வலிமையான வாக்கு வங்கி இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான நடிகரான கமல்ஹாசன் வானதி சீனிவாசன் அப்படிங்கிற பாஜக உறுப்பினர்கிட்ட தோத்தாரு. கமல்ஹாசன் போன்ற பிரபலமானவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா வரும் காலங்கள்ல தேர்தலில் நிக்கிற தமிழர்களோட நிலைமையை நினைச்சு பாருங்க. இப்படி வடமாநில தொழிலாளர் பத்தி யாராவது பேசினா உடனே அவங்க மீது வழக்கு தொடுக்கும் தமிழக காவல்துறை.
தாயகத்தில் அடிச்சு உன்னை விரட்டினான், இப்ப ஆக்கிரமிச்சு விரட்ட போறான். நாற்பது விழுக்காடுங்கிறான். குஜராத்தி பீகாரி எல்லாரும் ஏறிட்டான். இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னை அடிப்பான். ஏன்னா ஆடு மேய்ச்சிட்டு எங்க பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சுட்டு போறான். அதுக்கெல்லாம் யாருமே ஐயோ பாவம்னு சொல்றது இல்லையே. ஒருத்தனுமே பாவம் பார்க்கல. அது ஏன் நான் அடி வாங்கும் போது உனக்கு நன்முறையா இருக்கு, மத்தவங்க அடி வாங்கினா வன்முறையா இருக்கு? எப்படி? யார் அடிச்சது? எந்த தமிழன் அடிச்சான்? அவன் தான் தமிழன் அடிக்கிறான்.
உதாரணமா வடமாநிலத்தவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் குடியேறுவது தமிழர்களுக்கு ஆபத்து அப்படின்னு தொடர்ந்து பேசி வர்றாரு சீமான். இப்படி பேசியதாலேயே புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிராக வெறுப்பை தூண்டும் வகையில் பேசியதாக ஈரோடுல சீமான் மீது மூன்று பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சது தமிழக காவல்துறை. ஏன் அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு, அதுலயும் குறிப்பா திமுகவுக்கு தமிழ்நாட்டுல வட இந்தியர்கள் அதிகமா குடியேறுவதை பத்தி எந்த கவலையுமே கிடையாது. ஏன் அப்படின்னா இது அவங்களோட மாநிலமே கிடையாது. அதனால தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனாலும் அவங்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் வட மாநிலத்தவர்களால தமிழர்களுக்கு நடக்கும் கொடுமைகளுக்கு எதிராக தொடர்ந்து பேசித்தான் வர்றாங்க. வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்க கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல. எல்லோரும் வலியுறுத்துற ஒரே விடயம் என்ன அப்படின்னா Inner line permit. இந்த Inner line permit அப்படிங்கிறது வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப வட மாநிலத்தில இருந்து தமிழ்நாட்டுக்கு யாராவது வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்கள பற்றிய முழு விவரமும் தமிழக அரசு கிட்ட இருக்கணும். அதாவது அவங்க எங்க வேலைக்கு போறாங்க, எத்தனை நாள் இங்க இருப்பாங்க, அவங்களோட தொடர்பு எண் என்ன, அவங்களோட மாநிலத்துல இருக்கிற உண்மையான முகவரி என்ன அப்படிங்கிறது எல்லாமே நாம வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி அவங்களோட தகவல் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே அவங்க குற்றச்செயல ஈடுபட மாட்டாங்க. அதையும் மீறி அவங்க குற்றச்செயல ஈடுபட்டாங்கன்னா அவங்களை எளிமையா நாம கண்டுபிடிக்கலாம். இந்த Inner line permit அப்படிங்கிறது ஏற்கனவே வடகிழக்கு மாநிலங்களான அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூர் போன்ற மாநிலங்கள்ல நடைமுறையில தான் இருக்கு. ஏன் சில வருடங்களுக்கு முன்னாடி நான் லடாக் போனப்போ கூட Inner line permit எடுத்துட்டு தான் போனேன். லே அப்படிங்கிற ஊருக்கு போற வரைக்கும் நமக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனா லடாக் போகணும் அப்படின்னா லேலே நாம லடாக்ல நாம எத்தனை நாள் இருப்போம், எங்கெங்கெல்லாம் போறோம் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு பர்மிட் வாங்கணும். கிட்டத்தட்ட அந்த Inner line permit இது மாதிரி தான் இருக்கும்.
இப்படி தமிழ்நாட்டுக்கு வர வட மாநிலத்தவர்களுக்கு Inner line permit கொடுக்கணும் அப்படின்னு Tamil தேசிய பேரியக்கத்தின் தலைவரும் Tamil தேசிய பெரியாருமான ஐயா பெ maniyarasan அவர்களும், Tamil தேசிய பேரியக்கத்தை சேர்ந்த அருணபாரதி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானும், Tamil வரலாற்று ஆய்வாளரான மன்னர் மன்னனும் பாரிசாலனும் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க.
அவர்கள் வந்து விட்டார்கள். இப்ப மோடி அரசுடைய திட்டமே என்னன்னா, இந்திய தானே இந்த பசங்க எதுக்குறானுங்க, இந்திக்காரனை திணிச்சு விட்டா அவன் பெரும்பான்மையா போயிட்டு போறான். இப்ப வடகிழக்கு மாநிலங்கள் அப்படிதான் பண்ணாங்க, திரிபுரா அப்படிதான் பண்ணாங்க. நூத்துக்கு தொண்ணூத்தி மூணு விழுக்காடு திரிபுரி மக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு வெறும் இருபது விழுக்காடு தான் இருக்காங்க. வங்காளி தான் நிறைய இருக்காங்க. மேற்கு வங்க வங்காளி, பங்களாதேஷ் வங்காளி, பீகார் இவங்க தான் இருக்காங்க. அங்க அவங்க எம்எல்ஏ கூட வர முடியாது மண்ணின் மக்கள். எந்த அயல் மாநிலத்தவனும் இங்க அனுமதி நாங்க சொல்றோம். Inner line permit இருக்கு. அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம், மணிப்பூருக்கெல்லாம் இருக்கு. வெளிமா நம்ம போன இப்ப தமிழ்நாட்டிலேருந்து போனோம்னா அங்க போக முடியாது, அனுமதிக்கணும். அவங்க காரணம் சொல்லி நம்ம கேட்கணும். அந்த மாதிரி உள்ள அனுமதி உரிய அதிகாரம் மாநில அரசுக்கு வேணும், தமிழ்நாட்டுக்கு வேணும்னு கேட்கணும். இதை ஸ்டாலின் கேட்க மாட்டேங்கிறாரே.
பெரிய அளவில் வந்து ஒரு கொலை கொள்ளை குற்றச்சம்பவங்கள் இவர்கள் வந்ததுக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு அளவுக்கு. இப்ப தமிழர்கள் தன்னுடைய சொந்த ஊர்ல சொந்த தாயகத்திலேயே அச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலைமை நீங்க வந்து சென்னையில எஸ்ஆர்எம் கல்லூரியில ஒரு வட இந்திய மாணவர்களுக்குள்ள சண்டை, அதுல துப்பாக்கி வைத்துக் கொண்டு காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டான். இந்தியாவுக்குள்ளேயே சில மாநிலங்களுக்கு விசா போன்ற அதிகாரம் கொண்ட இந்த Inner line permit இருக்கும்போது அது ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு தான் நம்ம கேட்கறோம்.
மாநிலத்திலிருந்து வர்றாரு, என்ன வேலைக்கு வர்றாரு, எங்க தங்குவாரு, எத்தனை நாள் தங்குவாரு, அந்த பதிவு இருந்ததுனால அவரை கண்காணிக்க முடியும். நேத்து பனிரெண்டு எங்க மீனவர்களை பிடிச்சி சிறையில போட்டுக்கான, அடிச்சு சிறையில போட்டுக்கான சிங்கள, அதெல்லாம் பாவம், ஐயோ பிழைக்க தானே போனாங்க, வயிற்று பசிக்கு மீன் பிடிக்க போனாங்க, ஒருத்தனுமே பாவம் பார்க்கல.
இந்த Inner line permit பத்தி நம்மளோட சங்கத்தமிழன் டிவிலையும் நம்ம காணொலி வெளியிட்டு இருக்கோம். எனவே தமிழ்நாட்டுல வட மாநிலத்தவர்கள் வந்து வேலை பார்க்கறதால தமிழர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, வட மாநிலத்தவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா உடனடியா இந்த Inner line permit அப்படிங்கிற முறையை தமிழ்நாட்டுல அமல்படுத்தணும். இந்த திராவிட கட்சிகள் ஒருபோது அதை செய்யாது. இதனால வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது Tamil தேசிய கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்தா நிச்சயமா தமிழர்களுக்கான பாதுகாப்பும் வட இந்தியர்களுக்கான பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும். நன்றி, வணக்கம்.